என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனல் மூலமா உங்களை யாராவது சந்திப்பது இந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கோவையை தலைமையாக கொண்டு ஆஹ் முக்கியமா வந்து my V three ஆடை வந்து மிக பிரபலமா கொண்டு வந்த அடி அடிப்படையில my we த்ரீயோட ஓனர், அதோட எம்டி மேனேஜிங் டைரக்டர் சக்தி ஆனந்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. இப்போ அவர் ஜெயில இருந்தாலும் கூட my we three YouTube ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த யூடியூப் மூலமா பாக்குறதுனால எவ்வளவு பேருக்கு பணம் கிடைச்சிருக்கு, அந்த யூடியூப் மூலமா வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு வந்து நல்ல பேரை ஏற்படுத்தி இருக்கிறாரு. இப்ப ஹெர்பல் ப்ராடக்ட் எல்லாம் வந்து my we three மூலமா விற்கிறதுக்கு கவர்மெண்ட் அலோடு பண்றாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கக்கூடிய புதிய செய்தியை டிடி அதாவது டிடி சேனல் மூலமா யூடியூப் வரலாற்றுல யூடியூப் போடுற அந்த மக்கள் மத்தியில ஃபர்ஸ்ட் டைம் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்த்தா மட்டும்தான் இது உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. கோவை தலைமையாக கொண்டு மிகப்பெரிய அளவுல கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது இடத்துல கடைகளை விரிச்சு, அதாவது ரெண்டாயிரம் மேல ரெண்டாயிரம் பேருக்கு மேல அந்த வியூஸை பார்க்க வச்சு இன்னைக்கு தேதியை பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட வந்து ஆறு லட்சம் பேர் வந்து இந்த வியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல மட்டும். அதர் ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம், ஆல் இந்தியாவுல டோட்டலா பாத்தீங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து எண்பது லட்சம் பேர் வந்து வியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட ஆப்ல அந்த வீடியோ மைவி த்ரீயோட வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. விளம்பரம் பார்த்தாவே நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல வராரு எம்டி சத்யானந்தன். இதுக்கு முறையா அங்கீகாரம் வாங்கியிருக்காங்களா, இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு சொல்றாங்க. இஓடபிள்யூ குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார் தெரிவிக்கிறாங்க. சோ ஒரு பக்கம் அந்த பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அதனால வந்து ஸ்ரீநிதி ஆனந்த் வந்து அவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாரு. கம்ப்ளைண்ட் பண்ண அடிப்படையில் அவர் கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவருக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் தமிழ்நாடு முழுக்க வந்து கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிற அடிப்படையில யூடியூப்லயே வந்து அதிகமா வந்து அதிகம் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா my we three ad அப்படின்னு போட்டீங்கன்னாவே நிறைய விஷயங்கள் வந்துகிட்டு இருக்குது. ஸோ my we three ஆடுங்கன்னு ஒரு கடையை நிறைய ஓப்பன் பண்ணி கோயம்புத்தூர், அவினாசி, திருப்பூர், மதுரை எங்க பார்த்தாலும் ஓப்பன் பண்ணி அதுல வந்து ஹெர்பல் ப்ராடக்டையும் வித்துக்கிட்டு இருக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன். ஹெர்பல் ப்ராடக்ட்டுக்கு ஏதாச்சும் அதாவது இன்னும் சொல்ல போனாக்கா அனுமதி வாங்கியிருக்கிறாரா, இன்னும் சொல்ல டாக்டர் டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் ஃபாலோ பண்ணி இவங்க மருந்து கொடுக்குறாங்களா அப்படின்னா கண்டிப்பா இல்ல அப்படிங்கிறது மட்டும் மக்கள் தெளிவா சொல்றாங்க. இதனாலதான் வந்து கொந்தளிச்சு போய் நிக்கிறாங்க. ஆனா மக்கள் யாருமே வந்து வாங்குறதை நிறுத்திட்டாங்க. இந்த பிசினஸ் டல் அடிச்சு போயிடுச்சு. மைவி த்ரீல ஆடுல விளம்பரம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பணம் வரல. அது மட்டும் இல்லாம யாரெல்லாம் வந்து சேர்த்து விட்டாங்களோ அவங்களுக்கு கமிஷன் வரல. யாரெல்லாம் சேர்ந்து அடுத்த பிளானுக்கு வந்து தன்னோட அப்கிரேட் பண்றதுக்கு பணம் கட்டுனாங்களோ லட்சக்கணக்குல அதுக்கும் பணம் வரலங்கிறதுனால ஒரு ஸ்தம்பிச்சு போய் நிக்குது. நம்ம சேனல்லேயே கிட்டத்தட்ட வந்து அவங்களோட வியூவர்ஸ் கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதே சமயத்தில் நிறைய பேர் வந்து அந்த கம்பெனி குட், எம்டி வந்து நல்லவர், அவர் வல்லவர், சிறப்பானவர், நீங்க இப்பெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு என்னையும் வந்து ஒரு காட்டமா ஒரு காட்டு காட்டிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. சோ எப்படி அதனால ஒன் ஹவருக்கு டெய்லி வந்து ஆடு பார்த்தோம்னு சொன்னாக்கா அறு முன்னூத்தி அறுபது ரூபாயில இருந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும் பர் டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வியூஸ் பாக்குறவங்க சொல்றாங்க, மைவித்திரியோட கஸ்டமர்ஸ் அவங்களோட வியூவர்ஸ் சொல்றாங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி, நான் முக்கியமா சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த மைவித்திரின்னு கடை பேரை போட்டு மைவித்திரி ஆடு பார்க்கக்கூடிய நிறுவனம்னு சொல்லிட்டு போட்டு அதுல வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டை விற்கிறதுனால தமிழ்நாடு அரசு தடை விதிச்சிருக்காங்க. அதனால இப்ப அந்த நேம மாத்துங்க அப்படின்னு சொல்றதுனால இவர் மேல வந்து திரும்ப வந்து மதுரை நீதிமன்றத்துல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. மைவித்திரியோட எம்டி சக்தி ஆனந்தன் கூடிய புதிய செய்தி நமக்கு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மைவித்திரி வந்து ரிஜிஸ்டர் நேம பண்ணிட்டோம், அதனால அதன் பேர்ல தான் நான் வந்து நான் ப்ராடக்ட்டை நீங்க விற்க முடியும், விளம்பரத்தையும் பார்க்க முடியும், யூடியூப் நம்ம அவங்க பண்ண முடியும், ஆப்பும் நாங்க வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ஆனந்தன் பிடிவாதமா இருக்கிற அடிப்படையில அவர் ரிலீஸ் ஆகி வந்துட்டாக்க மக்களுக்கு ரொம்ப சேஃப்டி தான், ரொம்ப சிறப்பு தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம வந்து மக்களுக்கு தமிழ்நாடு அரசு மூலமா கிடைக்கிற செய்தியை நம்ம சொல்லும் போது இது வந்து தவறான அணுகுமுறை, ஏதாவது மைவித்திரி போக்கு வந்து சரியில்லை, இதே மாதிரி எல்லாரும் ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னாக்கா நம்ம சமாளிக்க முடியாது, இது சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுடைய இஓடபிள்யூ குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார் தெரிவிச்சிருக்க அடிப்படையில போக போக என்னென்னலாம் வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புதிய புதிய செய்திகள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து ஆதரவும் நட்பும் பெருகிட்டே இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோட்ல புதிய புதிய செய்திகள் வந்து நான் உங்கள்கிட்ட நான் கலந்து பேசிக்கிட்டே இருக்கிறேன். இந்த பணம் வந்து எப்ப கிடைக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சொல்றேன், புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நம்மளோட புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.